அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் அது வச்சுட்டா செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் நமக்கு வரும் அப்படின்றது எஜுகேஷன். அது இதுக்குள்ள அவ்வளோ இருக்குங்க. இது கடலுங்க. இது எப்படி பார்க்கணும்லேருந்து எப்படி டச் பண்ணணும்னு வரையும் இருக்குது. இது ஆரம்பத்துலேருந்தே டீச்சிங் வழியில கொண்டு வந்திருந்தா அவங்க வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை தப்பாக கற்றுட்டு இருக்க மாட்டாங்க. அது அறகுறையாக கற்றுக்கிறதுனால ஒரு பொண்ணு அப்படின்னாலே அந்த பொண்ணோட பாடி பார்ட்ஸ் வந்து இதுக்கு தான் அப்படின்னு வேற ஒரு விஷயத்த அவங்க அசியூம் பண்ணிக்கிறாங்க. புனிதமான அர்த்தங்கள் நிறைய இருக்கு, அந்த பார்ட்டுக்கான ஒர்க் நிறைய இருக்குங்கிறது புரியல. கப்பிள்ஸ்க்கு வந்து குழந்தை இல்லைன்னா வெறும் பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போய் டெஸ்ட் பண்ணிட்டு பொண்ணுங்களை மட்டுமே குறை சொல்றாங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் ஸ்பெர்ம் அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவ் ஒன்று, ஓகேவா? டெய்ல் இல்லைனாலோ ஹெட் இல்லைனாலோ ஆக்ரோசோம் இல்லைனாலோ உள்ள இருக்க மைட்டோகாண்ட்ரியா இஷ்யூஸ்னாலோ எது ஒன்று இல்லைனாலுமே பிரச்சனை வந்துடும். ஸோ பையனுக்கும் பண்ணணும். சுத்தி இருக்கவங்களோட பார்வையை ட்ரெஸ்ஸு மாத்துதானா எனக்கு தெரியலங்க. இப்போ நான் புர்கா போட்டிருக்கேன், என்ன தப்பா பாக்குறவங்களும் இருக்கத்தானே செய்யறாங்க. ஸோ ட்ரெஸ்ஸு மாறுறதால பாக்குறாங்களான்னா அப்படி கிடையாது. பாக்குற மண்டை தான் அது. அது பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி. ஏன் பொண்ணுங்கெல்லாம் பசங்களை தப்பா பார்க்க மாட்டாங்களா? சைட் அடிக்க மாட்டாங்களா? சின்ன வயசுல இருந்தே நீ ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டாங்க. என்ன விஷயங்கிறதே கேட்காம. எனக்கு ஒரு பையன் வந்து ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி லவ் பண்றேன்னு சொல்லி ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணாதனால அந்த மாஃபிங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி பெய்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு என்னோட ஏரியாவே நான் தான் போடுறேன்னே நினைச்சிட்டாங்க.
ஆரோரூட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமாக பேசி ஓகே இவங்க வந்து இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணுன்றதெல்லாம் வந்து உடச்சு எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வந்து அவங்களோட தனி சுதந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில இதெல்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர் ஸோ ஜெமிமா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சென்னை தானா?
நான் ராமநாதபுரம்.
உங்களோட பிரதருக்கு வந்து நீங்கள் செக்ஸ் எஜுகேஷன் டீச் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சொல்லியிருப்பீங்க. எந்த வயசுல சொல்லி கொடுத்தீங்க? பசங்க இதை எந்த வயசுல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ
இது நான் எல்லா இதுலேயுமே சொன்னேன். இந்த வயசு அப்படின்னு இல்லை, குழந்தை பேச ஆரம்பிக்கும் போதே பாடி பார்ட்ஸ்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். எப்படின்னா ப்ரைவேட் பார்ட்ஸை தனியாக பிரித்து இது வந்து யூரினரி பார்ட் மோஷன் பார்ட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ தான் குழந்தைக்கு வந்துட்டு ஓகே இது இந்த பர்பஸ்க்காக இருக்குன்னு தெரியும். தென் ஒரு ஏஜ்க்கு அப்புறமா இதில் தான் வந்து ரீப்ரொடக்ஷன், இதில் தான் இது உள்ளே தான் ஃபர்டிலைசேஷன், அண்ட் then இந்த பார்ட்ஸ் இதுக்கெல்லாம் இன்வால்வ் ஆகுது அப்படிங்கிற இதை இப்படி க்ளீனாக வச்சுக்கணும். இந்த மாதிரி அன்வான்டு அண்டு மியூச்சுவல் கன்சென்ட் இல்லாமல் இல்லைனா வந்துட்டு டீன் ப்ரெக்னென்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடாது. இந்த மாதிரி எல்லாமே கலந்தது தான் அந்த எஜுகேஷனுக்குள்ளே இருக்கும். இதுக்குள்ளே அவ்வளோ இருக்குங்க. இது கடலுங்க. இது நீ எப்படி பார்க்கணும்லேருந்து எப்படி டச் பண்ணணும்னு வரையும் இருக்குது.
ஃபுல்லாக ஒரு மனுஷன் எப்படி வாழணும். சி, அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் அது வச்சுட்டா எஸ்டிபிஸ் வந்துட்டு, சாரி, எஸ்டிடிஸ் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும், செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் நமக்கு வரும் அப்படின்றது எஜுகேஷன். அது இல்லாமல் தான் அந்த காலத்தில் வந்துட்டு நிறைய எய்ட்ஸு, சிப்பிலிஸு இதெல்லாம் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆச்சு. ஓகேவா? ஸோ சி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு சேர்த்து தான் அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அது எல்லாரும் பார்க்குற நோக்கம் வேறு மாதிரி இருக்குது.
ஸோ ஒரு பையன் இருக்கானா, ஒரு பையனோட பார்வை ஒரு பெண் மேலே ஒரு தப்பாக வருதுன்னா அதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த இடத்துல ஒரு பையனோட பார்வை மாறுது? அது வந்து ரொம்ப பழகுன பெண்ணாக இருந்தாலுமே ஒரு இடத்துல ஒரு தப்பான பார்வை அப்படிங்கிறது எங்கே வருதுன்னு நினைக்கிறீங்க?
சி, ஒன்று அந்த பொண்ணு வந்துட்டு ஏதாவது ட்ரிகர் பண்ணியிருந்துருக்கணும். ஓகே, இல்லை ரெண்டாவது அப்படின்னா அந்த பையனுக்கு அந்த பொண்ணு மேலே ஃபீலிங்ஸ் லைக் அது ஹார்மோனல். ஓகே, ஸோ அந்த ஃபீலிங்ஸ் உண்டாயிருந்திருக்கணும். அது தப்பு right depends on the consent. Mutual consent இருந்துச்சுன்னா அது தெரியாமலே போயிடுது. சி, இந்த இடத்துல நான் ஒரு பையனுக்காக நிற்பேன். இப்போது அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா அது வெளியில் வர்றது கிடையாது. அந்த பொண்ணுக்கு மியூச்சுவல் கன்சென்ட் அப்படின்ற விஷயம் அங்கே இல்லை, அந்த பொண்ணுக்கு ஓகே கிடையாது அப்படின்னா அந்த பொண்ணு அதை பிரச்சனையாகவும் ஆக்குவாங்க. அதை வந்துட்டு இல்லை வெளியில் தெரிஞ்ச அசிங்கம்னு மூடியும் மறைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன் வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ அது அந்த இடத்துல வந்து அது பெரிய விஷயமா ஆக்கக்கூடியது வந்துட்டு பெண்கள் கையில் இருக்குது. ஓகேவா? பட் எப்படி சொல்கிறது, நம்ம சைடில் இருக்கிற மிஸ்டேக்கை வந்துட்டு, சாரி, அவங்க சைடில் இருக்க மிஸ்டேக் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி நம்ம சைடில் இருக்க மிஸ்டேக்கே நம்ம அக்செப்ட் பண்ண கற்றுக்கணும். இப்போ நான் பேசுனது இது மேபி நிறைய பேர் ஆப்போஸ் பண்ணலாம் கேர்ள்ஸு. ஓகேவா? We have a choice. Like அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பொண்ணு பாவமாக பார்க்கப்படணுமா இல்லை வந்து அந்த பொண்ணு வந்துட்டு அந்த விஷயத்தையே மூடி மறைக்கணுமாங்கிறது அந்த பொண்ணு கையில் தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அந்த காலத்தில் நடந்திருக்கு. அந்த காலத்தில் முன் வந்து அந்த நம்மளை ஒருத்தவங்க வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தையே அழிச்ச பெண்ணும் இருக்கா. அந்த விஷயத்த மூடி மறைச்சிட்டு அடுத்தவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்ததோ இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களோ எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ விக்டிமும் இருக்காங்க, அதை வச்சு யூஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. சி, ஒரு சிலவங்க ஒரு சில ஸ்டோரிஸ் படிச்சிருப்போம்ல, லைக் இந்த மாதிரி வந்துட்டு இதுக்காகவே பழகி அந்த பையனோட லைஃப்பை அழிக்கிறதும் இருக்குது. எல்லாத்துலேயும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குல்ல. ஸோ எல்லா டைப் ஆஃப் மிஸ்டேக்குமே எல்லா ஜெண்டருக்குள்ளேயுமே இருக்குது. பசங்கள்ட்டையும் மிஸ்டேக் இருக்குது, பொண்ணுட்டையும் மிஸ்டேக் இருக்குது.
ஒரு பெண்ணுக்கு யாரால பிரச்சனை உருவாகும்னு நினைக்கிறீங்க?
ம்
பெண்ணுக்கு பெண்ணால பிரச்சனை உருவாகுதா இல்லை ஒரு ஆணால உருவாகுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஆ நான் ஃபேஸ் பண்ண வரையில் ரெண்டுமே வந்திருக்கு. ஸோ பசங்க மட்டுமே தான் பிரச்சனைலாம் சொல்ல முடியாது. நான் வந்துட்டு இப்போது லெஸ்பியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக எனக்கு லைக் ஹராஸ்மெண்ட் சொல்ல முடியாது, ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. நான் அந்த இடத்த விட்டு வெளியில் வந்திருக்கேன். ஸோ நான் வந்துட்டு LKG to 12th வரை ஒரு ஸ்கூலில் படிக்கிறேன். வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்து தான் படித்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு டோட்டலாக வீட்டை விட்டு ஃபேமிலி எல்லாரையும் விட்டு நான் வெளியில் வந்து ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணுறேன். லேடிஸ் காலேஜ் தான், சென்னையில் தான். ஜாயின் பண்ணி 4-5 நாள் இல்லை, நான் அஞ்சாவது நாள் நான் வீட்டுக்கு போனேன்னு தான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ரீசன் கேட்டப்போ இந்த மாதிரி பொண்ணுங்க வந்துட்டு பண்ணுறாங்க, எனக்கு பிடிக்கல. அப்போ அது என்னன்னு தெரியாதுல்ல, ஸோ அது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொன்னேன். சி ஹராஸ்மெண்ட் அந்த மாதிரி பொண்ணுங்களால் ஆனது அப்படின்னா நம்ம ஒரு ஃபிசிக்கலாக தான் ஹராஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மென்டல் ஹராஸ்மெண்ட் நிறைய பண்ணுவாங்க. சி உமன் ஃபார் உமன் வந்துட்டு ரொம்ப பவர், ஓகேவா? இப்போ அம்மா ஒரு டாட்டருக்கு சப்போர்ட்டாக நின்னாங்கன்னா அதை விட பவர் எதுவுமே கிடையாது. லைக் that ஒரு சிஸ்டர் சிஸ்டருக்கு நின்றா, ஒரு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கு நின்றா, எப்படி ஒரு பாய்க்கு பாய் பவரோ ஸ்ட்ரென்த்தோ அந்த மாதிரி ஒரு கேர்ளுக்கு கேர்ள் பவர் தானேங்க. அது நிறைய இடத்துல மிஸ்ஸிங். எல்லா மாமியாவும் மருமகளை குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்களான்னா கிடையாது. எல்லா சிஸ்டருமே கூட இருக்க சிஸ்டரை வந்து காம்படிட் பண்ணல அப்படின்னா கிடையாது. இப்போ ஃப்ரெண்ட் ஜோன் எடுத்துக்கிட்டா சரி, அவங்க ஐய அவ அப்படி பண்ணுறாடி இப்படி பண்ணுறாடின்னு பின்னாடி போயிட்டு பேக் ஸ்டாப் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குங்க. உமன் ஃபார் உமன்கிற விஷயமே இங்கே நிறைய லேக் தான்.
ஸோ இந்த லிப்ஸ்டிக், அதே மாதிரி இந்த லிப்ஸ்டிக் ஷேட் வந்து சொல்லியிருந்தோம்.
பசங்க கூட
லிப்ஸ்டிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையான்ற மாதிரி நீங்கள் பேசியிருந்தீங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு லிப்ஸ்டிக்கை வச்சு. ஆனால் ஒரு பையன் கிடையாது, ஒரு பொண்ணு தான் அவங்களும். ஸோ சென்னையில் இருக்க ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்க ஒருத்தவங்க தான் கூட இருக்கவங்க லிப்ஸ்டிக் ஷேட் வந்து இப்படி போட்டிருக்காங்க, ஸோ அது வந்து தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. ஸோ லிப்ஸ்டிக் ஷேடு வந்து பசங்களுக்கு மட்டும் இல்லை, பொண்ணுங்களுக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு காண்டாதுன்னா அது காரணம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொண்ணு நம்மளை விட அழகா இருக்கா அப்படின்னா ப்ரைஸ் பண்ணாட்டியும் அட்லீஸ்ட் வந்து விட்டுறலாம். அவங்க இப்போ அழகா இருக்காங்கன்னா முடிஞ்சா உனக்கு காம்ப்ளிமெண்ட் கொடு, அப்படி இல்லையா நீ அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்ல, அதர்வைஸ் சும்மா விட்டுறணும். இது என்னது இது எனக்கு புரியலையே, தப்பு இல்லை இது, ஐயோ பாவம்.
ஏன்னா ஒருத்தவங்க வேலை அவங்களோட பெரிய இடத்துல இருக்காங்க ஒருத்தவங்க. ஸோ ஒருத்தவங்க ஓகே ஷேடு நல்லா இருக்கு, மேபி அது அவங்களுக்கு செட் ஆயிருக்கு.
யாருனாலும் தப்புனா தப்பு தான், பொண்ணு பண்ணா மட்டும் ரைட் ஆயிடுமா அப்படிலாம் கிடையாது. எஜுகேஷன் ஃபார் ஆல், தப்பு தான், தப்புனா தப்பு தான்.
ஸோ அதே மாதிரி உங்களோட ட்ராவல் இருக்குல்ல, நீங்கள் உங்களோட ட்ராவல் இருக்கும். ஸோ உங்களோட ட்ராவலில் அஸ் உமனாக நீங்கள் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ்லாம் என்ன இருக்கும்?
எனக்கு ஒரு பையன் வந்து ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி லவ் பண்ணுறேன்னு சொல்லி ப்ரொப்போசல் அக்செப்ட் பண்ணாதனால அந்த மாஃபிங்ஸ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணி பெய்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு லிட்ரலி 2017 நினைக்கிறேன், 16 17 ஞாபகம் இல்லை எனக்கு. காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், யூஜி படிச்சுட்டு இருந்தேன் அந்த டைமில் போட்டு என்னோட ஏரியாவே நான் தான் போடுறேன்னே நினச்சிட்டாங்க. சரி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அதுக்காக அலையிறேங்கிறதே யாருக்குமே தெரியாது. நான் அதை நாசுக்காக கொண்டு போயிட்டு இருந்தேன், பார்த்தா ஏரியாக்கே தெரிஞ்சிச்சு. சேட் பண்ணுறது முதல்ல பொண்ணானே கன்ஃபார்ம் பண்ணிக்கலங்க யாருமே, நான் தான் பேசுகிறேனே நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. சரி அதுக்கப்புறம் வந்து
ஸோ அந்த இடத்துல நீங்கள் வெளியே போகும்போது அவங்க பார்வையில் உங்களை எப்படி பார்த்தாங்க? அந்த ஒரு
ஆஸ் யூஷுவல் இப்போ உங்கள்கிட்ட ஒரு பொண்ணு பேசுது ஒரு சேட்டில், அந்த பொண்ணு தான் பேசுதானே தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு உங்களை கிராஸ் பண்ணி போகும்போது என்ன இவன் மெசேஜில் வந்துட்டு நல்லா பேசிகிட்டு இருக்கா, அப்படி நேரில் பார்த்தா பேச மாட்டேங்கிறாளே அப்படின்னு கன்ஃபியூஷனாக பார்க்குற பையனும் இருக்கான், தப்பாக பார்க்குற பையனும் இருக்கான். அது டிபெண்ட்ஸ் அந்த பார்வை யார் பார்க்குறாங்கிறதுல இருக்குது. அவ்வளோதான். நான் நிறைய இந்த மாதிரி ஃபேக் ஐடிஸ் பார்த்துருக்கேன். தென் வந்துட்டு நான் வந்து ஒரு பையன் வந்துட்டு அந்த பையனை பேசுனது கூட கிடையாதுங்க. நான் அந்த பையனுக்கு என்ன என் மேலே காண்டுன்னு தெரியல. அவனோட ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் ஃபைட்டு கிளாஷ்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பொண்ணு தான். சி நைஸ் கான்செப்ட். ஒரு பொண்ணுக்கு எனக்கும் சண்டை. அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு ஒரு பையன், அவன் போய் எங்கள் வீட்டில் பேசியிருக்கான் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு என்னை வந்துட்டு லவ் பண்ணிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான்ற மாதிரி. எங்கள் அம்மா நீ யாராவது அடிச்சா குத்துனா வெட்டினான்னு சொல்லுப்பா நம்புவேன், இந்த மாதிரிலாம் சொன்னால் நான் நம்ப மாட்டேப்பா அப்படின்னு எங்கள் அம்மா எனக்கு ஆப்பே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து பெண்ணோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பெண்ணை இந்த சமூகம் தப்பாக பார்க்குதுன்னா எந்த இடத்துல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன காரணத்தினால பார்க்க ஆரம்பிக்கிறாங்க?
அகெயின் அந்த டீச்சிங்குள்ளே தான் போவோம். ஏன் அப்படின்னா அவங்க தப்பான விஷயங்களை சரியான ஏஜில் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா? ஒரு க்யூரியஸ், ஒரு நல்ல ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு வயசில் தப்பான விஷயங்கள் மூலமாக வந்துட்டு அவங்க சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. இது ஆரம்பத்துலேருந்தே டீச்சிங் வழியில் கொண்டு வந்திருந்தா அவங்க வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை தப்பாக கற்றுட்டு இருக்க மாட்டாங்க. அதை அறகுறையாக கற்றுக்கிறதுனால அதோட இம்பேக்ட் வந்துட்டு அவங்க வேறு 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 எக்ஸ்பெக்டேஷன், வேறு வேறு க்யூரியாசிட்டிக்குள்ளே போய் வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பொண்ணு அப்படின்னாலே அந்த பொண்ணோட பாடி பார்ட்ஸ் வந்து இதுக்கு தான் அப்படின்னு வேற ஒரு விஷயத்த அவங்க அசியூம் பண்ணிக்கிறாங்க. அது வந்து புனிதமான அர்த்தங்கள் நிறைய இருக்குது, அந்த பார்ட்டுக்கான ஒர்க் நிறைய இருக்குங்கிறது புரியல. அவங்க எஜுகேட் ஆகலை. ஒருத்தவங்களுக்கு ஒரு கப்பிள்ஸ்க்கு வந்து குழந்தை இல்லைன்னா வெறும் பொண்ணை மட்டும் கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் பண்ணிட்டு வெறும் பொண்ணை மட்டுமே குறை சொல்லிட்டு மலை டீப்லாம் பேசிட்டு பையனுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, சி அது தப்பு. ஓகேவா? அந்த இடத்துலையும் பொண்ணுங்களை மட்டுமே குறை சொல்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் பசங்களையும் செக் பண்ணணும். பொண்ணோடதை விட பையனோடதுக்கு தான் ரொம்ப ஸ்மோக்கிங்ல இருந்து அவன் ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் இருந்தால், இல்லை வந்து லேப் அதிகமாக மடியிலே வச்சு யூஸ் பண்ணுற பர்சன்ஸாக இருந்தால், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்னால வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பையனுக்கும் செக் பண்ணணும். தென் இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்படின்னா என்ன சொல்கிறது, ஸ்பெர்ம் அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவ் ஒன்று. ஓகேவா? அது வந்து ஒரு ஃபிஷ் மாதிரி நினச்சிக்கோங்களேன். அது வந்து மூவ் பண்ணி போகிறதுக்கு அதுக்கு வந்து மொட்டிலிட்டி மீடியம் லைக் செமின் வேணும். தென் அதுக்கு டெய்ல் இல்லைனாலோ ஹெட் இல்லைனாலோ ஆக்ரோசோம் இல்லைனாலோ உள்ளே இருக்க மைட்டோகாண்ட்ரியா இஷ்யூஸ்னால எது ஒன்று இல்லைனாலுமே பிரச்சனை வந்துடும். ஓகேவா? எக்கு மாதிரி இல்லை ஸ்பெர்ம், வெரி சென்சிட்டிவ். ஸோ பையனுக்கும் பண்ணணும். நிறைய இதனால் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய மேரேஜஸில் வந்து பொண்ணுக்கு தான் பிரச்சனைன்ட்டு விலக்கி வச்சிடுறாங்க. பையனுக்கும் செக் பண்ணலாம். ரெண்டு பேருக்குமே பார்க்கலாம் காமனாக.
இப்போ ஒரு பொண்ணை எடுத்துக்கோங்களேன், ஜென்ரலாக காலேஜ் போகிறாங்க, ஃபஸ்ட் இயர் வரைக்கும் படிக்கிறாங்க, நல்லா தான் போயிட்டு இருக்குது, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. ஸோ அவங்களோட அந்த ஒரு ட்ராவல் போக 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 அவங்களும் கொஞ்சம் மாடர்னைஸ்டாக மாறுறாங்க அந்த இடத்துல. ஸோ அவங்களும் மாடர்னைஸ்டாக மாறுறாங்க, அவங்க காஸ்டியூம்லாம் சேஞ்ச் ஆகுது. அப்போ வந்து ஒரு வார்த்தை ஒன்று வருது, முன்னாடி எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வார்த்தைக்கான காரணம் எங்க இருந்து வருது, யார்கிட்ட இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க இப்போ?
சுற்றி இருக்கவங்களோட பார்வையை ட்ரெஸ்ஸு மாற்றுதானா எனக்கு தெரியலங்க. இப்போது நான் புர்கா போட்டிருக்கேன், என்ன தப்பாக பார்க்குறவங்களும் இருக்கத்தானே செய்கிறாங்க. ஸோ ட்ரெஸ்ஸு மாறுறதால பார்க்குறாங்களான்னா அப்படி கிடையாது. பார்க்குற மண்டை தான் அது. என்ன யோசிக்குது அந்த மண்டைக்குள்ளே, என்ன ஓடுது, அவனுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, என்ன தெரிஞ்சு வச்சிருக்கானோ அதை பொறுத்து தான் பார்ப்பாங்க. அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி. ஏன் பொண்ணுங்கெல்லாம் பசங்களை தப்பாக பார்க்க மாட்டாங்களா, சைட் அடிக்க மாட்டாங்களா? எனக்கு புரியலையே. மார்க்ஸ் போட மாட்டாங்களா? பொண்ணுங்களை மட்டும் தான் பசங்க மார்க் போடுறாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. எஜுகேஷன் மண்டையில் இல்லாத எல்லா மண்டையும் எல்லா வேலையும் பார்க்கும். அரைகுறை ஆடை தான் போடணும்னு அவசியம் இல்லை. தப்பாக இருக்கிற மண்டை, அது பொண்ணோ பையனோ, அந்த மண்டை ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும், நீ ட்ரெஸ் ஃபுல்லாக போட்டிருந்தாலும் மறைச்சி போட்டிருந்தாலும், நீ குட்டி பொண்ணாக இருந்தாலும் நீ பெரிய பொண்ணாக இருந்தாலும் எப்படின்னாலும் தப்பாக தான் பார்க்கும். தப்பான மண்டை, அவ்வளோதான். அது ஆணா பொண்ணாலாம் தெரியாது, எல்லாம் தான்.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஹிஜாப், அதாவது இஸ்லாமில் வந்துட்டு பெண்கள் இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு சில நெறியெல்லாம் வச்சிருப்பாங்க, வரைமுறைகள் இப்படி தான் இருக்கணும்.
பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கு இருக்கு.
ஆண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கும் இருக்கும், ஆனால் பெண்கள் வந்து
ஆண்களுக்கு உடை ஒழுக்கத்துலேருந்து எப்படி என்ன மாதிரி ஹேக்கட் பண்ணணும்லேருந்து எல்லாம் ரெண்டு பேருக்குமே இருக்கும்.
எல்லாமே இருக்கும். ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த சமூகத்தில், இந்த இதில்? ஸோ ஒரு பெண் அதை தாண்டி வெளியே வரணும், இல்லை ஒரு ஆண் அதை தாண்டி வெளியே வரணுன்றப்போ அந்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் அதுக்கு என்னெல்லாம் முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்க அதுக்கு என்ன மாதிரியான ஒரு விதிமுறையெல்லாம் வைக்கிறாங்க?
இஸ்லாம்லன்னு பார்த்தா முன்னாடி இப்போ எப்பயுமே மாறாத கருத்து தான் இருக்கும், ஓகேவா? ஜென்ரேஷனுக்கு பொறுத்து மாறவே கிடையாது. எந்த எடிஷனும் இல்லாதது தான் குரான். குரானில் வந்துட்டு பெண்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு இருக்குல்ல. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறத கிளியராக கற்றுக்கிறது இல்லை. படிக்க வைங்கன்னு இருக்குங்க, உலக கல்வி கொடுக்கணும்னு இருக்கு, மார்க்க கல்வி கொடுக்கணும்னு இருக்கு, பொண்ணை தைரியமாக வச்சுக்கணும்னு இருக்கு, பொண்ணுக்கு பங்கு இருக்கு, எல்லா உரிமையும் இருக்கு. ஈவன் இஸ்லாம்ல இருக்கிற ஒரு விஷயம் சொல்றவங்களால அக்செப்ட் பண்ண முடியுதான்னு பாருங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணை நீங்க தான் டௌரி கொடுத்து கட்டின்னு வரணும் உங்க சொந்த காசுல, ஓகேவா? அந்த பொண்ணு என்ன கேட்குதோ அதை கொடுத்து கட்டின்னு வரணும். அந்த பொண்ணு 100 பவுன் கேட்டால் நீங்க கொடுத்து கட்டின்னு வரணும், உங்களுக்கு வேணும் அந்த பொண்ணுனா, ஓகேவா? நம்பர் 1 அக்செப்ட் பண்ணுவீங்களா இஸ்லாம்ல இருக்கிறது? ரெண்டாவது, அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு இருக்கிறது சாப்பிட்றது செலவுக்கு நீங்க தான் கொடுக்கணும். அந்த பொண்ணு வேலைக்கு போகணுமா போகணுமா போக வேணாமாங்கிற கான்செப்டே அங்கே கிடையாது. அந்த பொண்ணு வந்துட்டு உங்களோட இதில் தான் நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேவா? அக்செப்ட் பண்ணுவீங்களா? இதெல்லாம் இஸ்லாம்ல இருக்கு. இங்கே ஃபீமேலை வந்து குறைச்செல்லாம் அங்கே யாருமே சொல்ல கிடையாது. அங்கே வந்துட்டு ஆண் நீ தான் பாடுபட்டு பொண்ணுக்கு கொடுக்குற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அங்கே டாமினன்ட்லாம் கிடையவே கிடையாதுங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுல முக்கால்வாசி பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இருக்கு இஸ்லாம்ல. ஸோ
ஆனால் இவங்களோட புரிதல் எப்படி இருக்கு அப்போ?
அதை கரெக்டாக கற்றுக்கிட்டவங்க கரெக்டாக தான் பேசுவாங்க, அதை அரைகுறையாக கற்றுக்கிட்டவங்க அரைகுறையாக பேசுவாங்க, அவ்வளோதான். ஒரு பொண்ணை ரெண்டாவது தடவை பார்க்குற பார்வைக்கு பேர் விபச்சாரம் சமம் அப்படின்னு இஸ்லாத்துல இருக்கு, விபச்சாரத்துக்கு சமம்னு.
புரியுதா? சைட் அடிக்கலையா அந்த பையனும்? ஸோ சொல்கிறவங்கள ஒழுங்கா இருக்கணும்.
ஸோ அதே மாதிரி அக்கா என்னன்னா, இந்த இப்போ கொல்கத்தாவில் ஒரு ரேப் கேஸ் நடந்துச்சு. ஸோ இந்த ஒரு இஷ்யூ நடந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ எல்லாத்தையும் கேட்கும்போது பேரண்ட்ஸ் வந்து பொண்ணுங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்வைஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ கொஞ்சம் பத்திரமா இரு.
நிர்பயா கேஸ் நடந்தப்போ ஏன் அந்த பொண்ணு நைட்ல வெளில போச்சு? ஏன் ஒரு மேல் ஃப்ரெண்டோட போச்சு?
அதுதான் ஏன் அந்த இடத்துல வந்துட்டு பெண்களை வந்துட்டு முதன்மைப்படுத்தி நீ வந்து பத்திரமா இரு, நைட் ஒர்க்குக்கு நீ போகணுமா, உங்க ஆஃபீஸ் எல்லாரும் சரியா இருக்காங்களா அப்படின்ற ஒரு வார்த்தையை பெண்கள்கிட்ட கேட்குறாங்களே.
விக்டிம் பிளேமிங்.
ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி ஒரு விஷயம் பெண்கள் தான் நடந்திருக்கு.
பெண்கள்னு இல்லை, நான் அகெயின் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இப்போ நீங்க வந்துட்டு நைட்ல அம்மா போவாதா போவாதான்னு சொல்ல சொல்ல வெளில பைக் எடுத்துட்டு வாங்க, ஓகேவா? கீழே விழுந்துட்டீங்க, எவனோ தட்டி விட்டு போயிட்டான், ஒருத்தன் இடிச்சிட்டாமா நான் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லுங்க. நீ ஏன் நைட்டு வெளில போன, நான் போவாதன்னு தானே சொன்னேன்னு கேட்பாங்க. சின்ன வயசுல இருந்தே நீ ஒழுங்கா இருக்கணும், நீ ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டாங்க, என்ன விஷயங்கிறதே கேட்காம. ஓகேவா? சி அந்த பிரச்சனைக்கு காரணமானவங்கள தான் சொல்லணும், புரியுதா? அவங்கள இப்போ நிர்பயா கேஸ் எடுத்துக்கிட்டா அதுல சின்ன பையனும் இருந்தான், ஓகேவா? இப்போ பாண்டிச்சேரியில நடந்த கேஸ்ல வந்து மைனர் பையன்லாம் இருந்தான்னு சொல்றாங்க, எனக்கு தெரியல, ஓகேவா? சி இப்போ இந்த கேஸ்ல வந்துட்டு யார் யார் இன்வால்வ் ஆயிருக்கானே தெரியல, புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் டீச் பண்ணி வளர்த்துருந்தா அப்படி வந்திருக்காது. மைனர் அப்படிங்கிறதுக்காக நேத்து பிறந்தவன் கிடையாது, அவன் 18 17 வருஷமா வளர்ந்தவன் தான், ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? ஸோ டீச் பண்ணியிருந்தானா இது எதுவுமே நடக்காது. விக்டிம் பிளேமிங் தப்பு
ஸோ அதே மாதிரி கடைசியாக ஒரே ஒரு கேள்விக்கா, இப்போ இருக்க ஜென்ரேஷனை பார்க்கும்போதும் இதுக்கு முன்னாடி இருக்க ஜென்ரேஷன் பார்க்கும்போது, ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போது இருக்க பீப்புள்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, இப்போ ஸ்கூல் படிக்கிற இருக்க பீப்புள்ஸ்லாம் ஜென்ரேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ரெண்டுக்கும் என்ன ஒரு மாறுதல் இருக்குது, என்ன ஒரு புரிதல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆண் பெண்ணை பற்றியோ பெண் ஆணை பற்றியோ இல்லை அவங்களுக்குள்ள ஒரு புரிதல்னா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இருக்குங்க, எனக்கு தோணுது. நல்லதாக டீச் பண்ணலாம், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா முன்னை விட இப்போ எஜுகேட்டட் பேரண்ட்ஸ் அதிகம். ஸோ பிள்ளைங்களை வந்து எஜுகேட் பண்ணுறாங்க, பண்ணும்போது நல்லா தான் வளருவாங்கன்னு நம்புகிறேன். எனக்கு இப்படி கேட்டு கேட்டு பயம் வர வைக்காதீங்க, நான் வேற பையன் வச்சுட்ருக்கேன். அப்படிலாம் இல்லை, எஜுகேட்டட் பேரண்ட்ஸ் அதிகம் இல்லை. ஸோ அப்படி பண்ணாதப்பா, அப்படி பண்ணாதம்மா, அப்படி பண்ணாதம்மா அப்படின்ற பேரண்ட் போய் இப்போ இது பண்ணால் இதான் நடக்கும், இது இதுக்கு தான், இது இப்படி தான் அப்படின்னு டீச் பண்ணுறாங்கங்க. ஸோ மேபி நான் வந்து இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுன்னு சொன்னேன், ஓகே? இந்த ஜென்ரேஷன் அடல்ட்டு, இந்த ஜென்ரேஷன் டீன்ஸுன்னு சொல்லலை, இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுன்னு சொன்னேன். கிட்ஸ் எல்லாம் நல்லா தான் வளர்றாங்க, நல்ல க்யூரியஸாக இருக்காங்க. இப்போவே குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கு, புரியுதா? அவங்கள நல்லா டீச் பண்ணி வளங்க, வளர்த்தா நல்லா வரும், நல்ல சொசைட்டி, நல்ல ஜென்ரேஷன் வரும் இதுக்கப்புறமா. எனக்கு நம்பிக்கை இருக்குது, I trust.
ஓகேக்கா, thank you, thank you so much.